Hi, I am R O C K Y Rocky. நாம் ஆத்ம உடலில் இருக்கிற ஏழு வகையான சக்கரங்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது விசுத்தி. இந்த விசுத்தி அப்படின்ற பேர் வந்து எதை குறிக்குது அப்படின்னா, வி அப்படின்னா நிகரற்ற அப்படின்னு அர்த்தம், சுத்தி அப்படின்னா தூய்மை அப்படின்னு அர்த்தம். நம்ம ஜீவன்கிட்ட இருக்கிற அனைத்து தீமைகளையும் சுத்திகரித்து நம்மளை நம்மளுடைய ஜீவனை இதுக்கு மேலே தூய்மையே படுத்த முடியாது அப்படின்ற அளவுக்கு அவ்வளவு தூய்மைப்படுத்தும். நம்ம ஜீவன் இந்த சக்கரத்துக்குள்ளே மூழ்கி எழுந்துட்டா அவ்வளவு தூய்மை அடைஞ்சிரும். ஒரு தீமையும் நம்மக்கிட்ட இருக்காது, ஒரு தீமையும் நம்மளை அண்டாது. இதனுடைய அடிப்படையான தகவல்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதழ்கள் வந்து பதினாறு, நிறம் நீல நிறம், சுத்த நீல நிறம். ஆகாய தத்துவத்தை இது குறிக்கும். ஆகாய தத்துவத்தை குறிக்கிறதுனால இதனுடைய நிறம் சுத்த நீல நிறம். சில பேர் சாம்பல் நிறம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இறைவன் யாருன்னா மகேஸ்வரன், அதாவது சதாசிவன். ரெண்டு ஒன்று தான், மகேஸ்வரன் சதாசிவன். தொழில், இதனுடைய தன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறைத்தல். ஐந்தொழில்களில் மறைத்தல். மறைத்தல் அப்படின்னா உங்களுக்கு எளிமையாக புரியும்னா, ஒரு ஜீவன் துறவு மேற்கொண்டா எப்படி பற்றற்ற பவித்திரமாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அந்த பற்றற்ற முறையில் அவ்வளோ பவித்திரமாக அவ்வளவு தூய்மையாக உங்கள் ஜீவனை மாற்றுறது தான் இதனுடைய வேலை. ஸோ ஓகே, இது எங்கே இருக்குது நம்ம உடம்புல, இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பருவுடலை பேஸ் பண்ணி நம்ம பார்க்கும்போது நம்ம முதுகு தண்டில் சுசும்னை நாடி போகுது இல்லையா, அந்த நாடியிலே நம்ம கண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கழுத்து பகுதியில் தான் இந்த விசுத்தி அமைஞ்சிருக்குது. ஸோ நம்ம கழுத்தில் சரியாக அந்த தைராய்டு, இது கழுத்துக்கு இந்த சக்கரத்துக்கு பக்கத்தில் தைராய்டு, நமக்கு தைராக்சின் ஹார்மோன்ஸ் இருக்கும். ஸோ இதனுடைய வலிமை எப்படி என்னன்னா, நம்ம ஜீவனை தூய்மைப்படுத்தி பற்றற்ற நிலைக்கு மாற்றி நம்மளுடைய ஜீவனை பவித்திரமாக மாற்றும். இதனுடைய தேவதை ராகினி, ராகினின்னு சொல்லுவாங்க. சரி, இதுலேருந்து நாம் பதினாறு இதழ்கள் அப்படின்னு பார்த்தோம். இந்த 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 சக்கரத்துலேருந்து ஒரு தாமரை வடிவத்தில் பதினாறு யோக நாடிகள் பிரிஞ்சு போகுது. நான் இதழ்கள் அப்படின்னு சொல்லிட்டா நான் முன்னாடியிலேருந்தே சொல்கிறேன், இதழ்கள் அப்படின்னு நான் குறிக்கிறது யோக நாடிகள். இந்த நோ யோக நாடிகள் வந்து நமக்கு சில விதமான ஒளிகளை வந்து எழுப்புது. அம், ஆம், இம், ஈம், உம், ஊம், ரும், ரூம், லும், லூம், ஏம், I'm, ஓம், நௌம், அம், ஆ, இப்படி பன்னெண்டு விதமான ஒலிகளை எழுப்புது. இந்த ஒலிகளில் ரம் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒலி எது அப்படின்னா ஹம். ஏன் ஹம் அப்படின்றத நான் சொல்கிறேன்னா, ஆகாய தத்துவத்தை இந்த சக்கரம் குறிக்குது. ஆகாய தத்துவத்தோட பீஜம் வந்து ஹம். இந்த ஆகாய தத்துவத்தோட நிறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெண்மை நிறம். இது எதை குறிக்குதுன்னா, நம்ம கழுத்து பகுதியில் ஒரு ஒரு ஸ்தானம் இருக்கும், ஒரு வெள்ளையான ஒரு உருண்டை தொண்டை ஸ்தானம் இருக்கும். அதை குறிக்கிறது தான் இந்த ஆகாய தத்துவம், அதாவது இந்த பீஜம் ஹம் அப்படின்ற பீஜம். சரி, இதை வந்து இந்த சக்கரத்தை நாம் தியானிப்பதன் மூலமாக நமக்கு என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பேசிக்காக இப்போ சொல்கிறேன். நான் இதை இந்த சக்கரத்தை நம்ம மனசில் நினச்சி தியானிக்கிறதுக்கு பேர் ஆகாசி தாரணை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தியான பயிற்சி செய்கிற யோகிங்க எந்த ஒரு பிரளய காலம் வந்தாலும் அழிய மாட்டாங்களாம். அழியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எவ்வளோ பெரிய பிரளயம் ஏற்பட்டாலும் அந்த யோகிகள் அழிய மாட்டாங்க. எல்லா காலத்துலேயும் பூரணமான வெற்றி அவங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். அதே மாதிரி நான்கு மறைகள் இருக்கு இல்லையா, நான்கு வேதங்களை வந்து முழுவதுமாக ஒருத்தன் வந்து எப்படி முழுவதுமாக கற்றறிஞ்சால் எவ்வளோ ஞானியாக இருப்பானோ அந்த ஞானம் வந்து உங்களுக்கு கைகூடும். இந்த சக்கரத்தை வந்து விழிப்படைய வைக்கிறது மூலமாக உங்களுக்கு நான்கு மறைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்கு வேத ஞானமும் உங்களுக்கு சேர்ந்துரும். அதே மாதிரி முக்காலமும் உங்களால் உணர முடியும். இறந்த காலம், நிகழ்காலம் அண்ட் எதிர்காலம், இந்த மூன்று காலத்தையும் உங்களால் உணர முடியும். இந்த பலன்கள் எல்லாம் உங்களுக்கு இந்த சக்கரத்தை விழிப்படைய வைக்கிறது மூலமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த விசுத்தி அப்படின்றது தைராய்டு சுரபி கூட நமக்கு தொடர்பு படுத்தப்படுது. இந்த தைராய்டு சுரபி வந்து நமக்கு தொண்டை, தொண்டை குழாய், நுரையீரல் இதெல்லாம் சம்மந்தப்பட்டதாக இருக்குது. ஸோ இதில் வந்து பூரணமான ஆரோக்கியம் உங்களுக்கு இருக்கும். ஒரு ஓசை நமக்கு வார்த்தையாக வந்து ஒரு ஓசை வருது அப்படின்னா நம்ம அடி வயிற்றுலேருந்து முதல்ல ஓசையாக தான் வரும். வந்து நம்மளுடைய தொண்டை பகுதியில் அது வார்த்தையாக உருமாறும். இந்த வார்த்தையை உருமாறி வெளியே வரும்போது ஒரு பொருளோட வெளியே வரும். இப்போ இந்த வார்த்தையோட மறைப்பொருள்களை நீங்கள் உணரணும் அப்படின்னா இந்த விசுத்தி சக்கரத்தை நீங்கள் வெளிப்படைய வைக்கணும். யார் ஒருத்தர் வந்து இந்த விசுத்தியை வந்து வெளிப்படைய வச்சுட்டாங்களோ அவங்களுக்கு எதிரில் இருக்கிறவங்க என்ன பேசினாலும், அவங்க என்ன தகவலை பேசினாலும், எவ்வளோ பொடி வச்சு பேசினாலும், எவ்வளவு மறைச்சி பேசினாலும், எவ்வளவு ரகசியமாக பேசினாலும் அது உங்களுக்கு அவங்க மனசுக்குள்ளே என்ன நினச்சிட்டு பேசுகிறாங்க, எதை தொடர்பு பண்ணி பேசுகிறாங்க, எதை மீன் பண்ணி பேசுகிறாங்க அப்படின்றது உங்களுக்கு வெட்ட வெளிச்சமாக அப்படியே தெரியும்.
அடுத்தவங்களோட மனசை நீங்கள் கண்ணாடி மாதிரி பார்க்கலாம். அந்த திறன் வந்து விசுத்தி சக்கரத்தை ஓப்பன் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். தியான பயிற்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். நம்ம கீழ்நிலை சக்கரங்கள் இருக்குது இல்லையா, மூலாதாரம், சுவாதிஷ்டானம், இந்த சக்கரங்களில் நம்ம அதிக நேரம் நிலை பெற்று தியானம் செய்கிறது மிகவும் சுலபம், கடினம் கிடையாது. ஆனால் மேல் சக்கரங்களாக இருக்கிற அநாகதம், விசுத்தி இந்த சக்கரங்களில் நீண்ட நேரம் தவம் செய்கிறது ஆகாது. ரொம்ப சிரமம், கஷ்டம், அது ஆகாது. காரணம் என்னென்னா, இங்கே நீங்கள் மனசை செலுத்தி தியானம் செய்கிறப்ப உங்களுக்கு சுவாச பந்தம் ஏற்பட்டுரும். இது நீங்கள் நீங்கள் அதிக நேரம் தியானம் பண்ணும்போது நீங்களே உங்களால் உணர முடியும். இதனால் நீங்கள் சகஜ வாழ்க்கையில், ஒரு குடும்ப வாழ்க்கையில், இந்த உலகியல் வாழ்க்கையில் நீங்கள் வாழ்கிறீங்க அப்படின்னா அதிக நேரம் நீங்கள் இந்த தியானத்தை செய்யக்கூடாது. இந்த விசுத்தி அப்படின்ற சக்கரத்தை விழிப்படைய வைக்கிற இந்த தியான பயிற்சியை அங்கே மனம் வைத்து அதிக நேரம் செய்யக்கூடாது. ஏன்னா சுவாச பந்தம் ஏற்பட்டுரும். அதனால் இந்த உலகியல் வாழ்க்கையை வாழ்கிறது, உங்களுடைய சகஜ வாழ்க்கையை வாழ்கிறது சிரமமாக இருக்கும். எல்லாமே மாறி போகும். ஒரு யோகிகளுக்கு உண்டான பக்குவமும் ஒரு யோகிகளுக்கு உண்டான திடமும் திறமும் உங்களுக்கு வந்துடும். ஸோ அதனால் கீழ்நிலை சக்கரத்தில் நீங்கள் அதிக நேரம் தியானம் பண்ணது ஓகே. ஆனால் இந்த மேல்நிலை சக்கரங்களில் கொஞ்சம் குறைவான நேரம் தியானம் பண்ணுறது சிறந்தது. அதிக நேரம் எடுத்துக்க கூடாது. இந்த விசுத்தி தியானத்தில் உங்களுடைய சக்தியோட மூலத்தை நீங்கள் திரட்ட முயற்சி பண்ணும்போது தொடக்கத்தில் உங்களுக்கு ஆழ்நிலை சுவாசம் ஏற்படும். இது படிப்படியாக குறைஞ்சி சுவாச பந்தம் உங்களுக்கு கைகூடும். இப்போ சுவாசத்தின் போக்கு, அது எழுப்புகிற ஓசை, இதையெல்லாம் உங்களால் தெளிவாக உணர முடியும். ஒரு சுவாசம் வந்து இடகலையில் போகுதா இல்லை பிங்கலையில் போகுதா அப்படின்றத உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். ஓங்கார ஓசை எப்படி கேட்குதோ அதே மாதிரியான ஓசை வந்து உங்களால் கேட்க முடியும். அதாவது இந்த நம்மளுடைய சுவாசம் வந்து உள்ளே போயிட்டு வெளியே வரும்போது ஒரு ஓங்கார ஓசை போல் ஒரு ஓசை வந்து எழும். இப்போ கடல் அலைக்குது இல்லையா, அந்த கடல் அலையை நம்ம கேட்குறதுக்கு ஒரே ஓசை மாதிரி தான் தெரியும். ஆனால் அதை கூர்ந்து கவனிக்கும் போது இரண்டு விதமான சுழற்சி ஓசையை உண்டு பண்ணுறத நம்மளால் உணர முடியும். அதே போல தான் இந்த நம்மளுடைய சுவாசம் உள்ளே போயிட்டு வெளியே வரும்போது ஓங்கார ஓசையாக நம்ம தொண்டைக்குழியில் கேட்குற அந்த ஓசை வந்து எடுத்தெடுப்புலேயே ஃபஸ்ட்லேயே உங்களால் உணர முடியாது. நீங்கள் தியானம் பண்ண பண்ண அதை உற்று அந்த அந்த சக்கரத்தை மேலே கவனத்தை வச்சு தியானம் பண்ணக்குள்ளே உங்களால் ஓங்கார ஓசையை கேட்க முடியும்.
இந்த ஓசை நம்ம சுவாசம் உள்ளே போயிட்டு வெளியே வரும்போது நம்மளுடைய தொண்டை குழியில் எப்பவுமே கேட்டிருக்கிற ஓசை. ஆனால் நம்ம இந்த உலகியல் பந்த வாழ்க்கையில் வாழும்போது இதை நம்ம உணர முடியாது. ஆனால் விசுத்தி சக்கரத்தை விழிப்படைய வைக்கிறது மூலமாக இந்த ஓங்கார ஓசையை உங்களால் கேட்க முடியும். அப்படி நீங்கள் இந்த ஓங்கார ஓசையை கேட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஆழ்ந்த மன அமைதி ஏற்படும். உடல் சக்தி அபரிவிதமாக பெருகிறோம். நீங்கள் பேசுகிற பேச்சு எல்லாம் அப்படியே பலிதமாகும். அதே மாதிரி ஒரு விஷயத்தை உங்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்கிற, எடுத்து இயம்புற ஆற்றல் உங்களுக்கு கிடைச்சிரும். தன்னம்பிக்கை அபரிவிதமான வளர்ச்சி பெறும். இந்த இந்த நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு விசுத்தி சக்கரத்தை ஓப்பன் பண்ணுறது மூலமாக கிடைக்கும். சரி, எப்படி நம்ம தியானம் செய்கிறது அப்படின்னு பார்ப்போம். நீங்கள் வழக்கமாக எல்லா சக்கரங்களுக்கும் எப்படி நீங்கள் தயாராவீங்களோ, தியான பயிற்சிக்கு எப்படி தயாராவீங்களோ, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கோங்க, குளிச்சிருங்க. இல்லாது உங்கள் நீங்கள் எப்படி உடல் தூய்மை செய்வீங்களோ அது போல் உடல் தூய்மை செஞ்சுக்கோங்க. நீங்கள் தூக்க கலக்கம் இதெல்லாம் இருக்கக்கூடாது, ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஏன்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு சக்கரம். இந்த சக்கரம் வந்து உங்களுக்கு விழிப்படைஞ்சிட்டா நீங்கள் யோகி நிலைக்கு போயிடுவீங்க. அதனால் எந்த ஒரு கலக்கமும் இல்லாமல் தெளிவாக ரொம்ப விழிப்புணர்வோட இந்த பயிற்சி செய்ய போகிறீங்க. நீங்கள் உலக வாழ்க்கையில் நீடிக்கணும், இல்லை இந்த சொந்த பந்தம் இந்த குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் இருக்கணும், நிலையாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அதிக நேரம் இந்த சக்கரத்தோட தியானத்தை நீங்கள் செய்ய வேணாம். க நேரத்தை குறைச்சிக்கின்னு கம்மியாக செய்யுங்க. ஒரு டென் மினிட்ஸ் போதும், அல்லது அதிகபட்சமாக ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போதும். அதோடு நீங்கள் நிறுத்திக்கங்க. சரி, தியான பயிற்சிக்கு நீங்கள் குளிக்கிறீங்க, ஃப்ரெஷ் ஆகிறீங்க, வரீங்க. வந்துட்டு உங்களுடைய விரிப்பு அல்லது ஆசனத்தை எடுத்துக்கிறீங்க. கீழே போட்டு உக்காந்து பத்மாசனம் அல்லது சுகாசனத்தில் நீங்கள் உட்காந்துக்கிட்டு கையை சின்முத்திரையை படி பிடிச்சிக்கோங்க. ஏன்னா நமக்கு ஆழ்ந்த அமைதி தேவைப்படுது, ஆழ்ந்த கூர்மையான ஒரு ஒருங்கிணைப்பு தேவைப்படுது, ஒரு ஃபோக்கஸ் தேவைப்படுது. அதனால் சின்முத்திரை வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சின்முத்திரையை நீங்கள் பிடிச்சிக்கோங்க. சின்முத்திரையை பிடிச்சி முதுகு தண்டு நேராக, அதுக்கு தகுந்தாற் போல் கழுத்து நேராக வச்சுக்கோங்க. கண்களை லேசாக மூடிக்கோங்க. இப்போ நம்ம முதல்ல ராகினி தேவியை வணங்குறோம். இப்போ கண்களை மூடி விசுத்தி சக்கரத்தை, இந்த கண்டம் இருக்குது இல்லையா, அந்த கண்ட பகுதியில் இருக்கிற விசுத்தி சக்கரத்தை நீங்கள் கற்பனை பண்ணிக்கின்னு அதில் ஒரு உருவமாக ராகினி தேவியை வந்து நீங்கள் அதில் பொருத்தி அந்த இடத்துல மனசை கூர்மையாக அமைதியாக விழிப்புணர்வோடு செலுத்தி ஓம் ஸ்ரீ தேவியை நம, ஓம் ஸ்ரீ தேவியை நம, ஓம் ஸ்ரீ தேவியை நம அப்படின்ற மந்திரத்தை ஒன்பது முறை சொல்லி தேவியை நீங்கள் விசுத்தி சக்கரத்துக்கு வரவேற்க போகிறீங்க. நல்லா கவனிங்க, இது நல்லா கவனிச்சிங்க. ஒன்பது முறை சொல்லுங்கள். கரெக்டாக அந்த விசுத்தி மேலே தேவியோட உருவத்தை நீங்கள் பொருத்திக்கங்க. அடுத்து நாம் மந்திர உச்சாடனம் முடிஞ்ச பின்னாடி நாம் சக்கரத்தை விழிப்படைய வைக்கிற தியானத்தை செய்ய போகிறோம். அதே போல் தியான நிலையில் உட்காந்துக்கிட்டு கண்களை லேசாக மூடிக்கிட்டு விழிப்புணர்வோட ரொம்ப கவனமாக, அதிக நேரம் எடுத்துக்க வேண்டாம், டென் மினிட்ஸ் போதும் அல்லது ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போதும். அந்த விசுத்தி சக்கரத்தை உங்கள் கண்டத்தில் கற்பனை பண்ணி அங்கே மகேஸ்வரனோட உருவத்தை பொருத்தி அது மேலே உங்கள் மனசை வந்து கவனமாக செலுத்தி அமைதியாக உக்காந்து மகேஸ்வரனோட மந்திரம் சிவாய நம சிவாய நம சிவாய நம இந்த மந்திரத்தை நீங்கள் பொறுமையாக மென்மையாக உங்கள் மனசுக்குள்ளேயே, வெளியே வாய் விட்டு சொல்லக்கூடாது, உங்கள் மனசுக்குள்ளேயே பொறுமையாக சொல்கிறீங்க. உங்களுடைய கவனம் ஃபுல்லாக விசுத்தி சக்கரத்து மேலே இருக்கணும். ஸோ பொறுமையாக பண்ணுங்கள், விழிப்புணர்வோடு பண்ணுங்கள். மந்திரங்களை உள்ளாரியே உச்சரிங்க, வெளியே உச்சரிக்க வேணாம். தேவியோட மந்திரத்தை நீங்கள் ஒன்பது முறை உச்சரித்தா போதும். அடுத்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு வந்து நீங்கள் மகேஸ்வரனோட மந்திரம் சிவாய நம இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரித்து தியானம் பண்ண போகிறீங்க. உங்களுடைய கவனம் ஃபுல்லாக கரெக்டாக நீங்கள் விசுத்தி மேலே தான் இருக்கணும். நீங்கள் இதை மட்டும் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா அபரிவிதமான தன்னம்பிக்கை, உங்களுடைய மருத்துவ ரீதியான தைராய்டு சுரப்பியோட ந நன்மை, ஆரோக்கியம், நுரையீரலோட ஆரோக்கியம், மூச்சுக்குழலோட ஆரோக்கியம், அது அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாக்கு பலிதமாகிறது. நீங்கள் எதை சொன்னாலும் பலிக்கும், எதை சொன்னாலுமே உங்களுக்கு உண்மையாக மாறும். அது இந்த மாதிரியான வாக்கு பலிதம். அதே மாதிரி அடுத்தவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்றது தெளிவாக கண்ணாடி போல் பார்க்கணும். அதாவது நம்ம கிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்னா அந்த விஷயத்த அவங்க மனசுக்குள்ளேருந்து எந்த எதை நினச்சிட்டு சொல்கிறாங்க அப்படின்றது கண்ணாடி மாதிரி பளிச்சுன்னு உங்களை அறியாமே உங்களுக்கு தெரியும். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது, இது எப்படி நமக்கு புரியுது அப்படின்னு சொல்லி. அவங்க வேற ஒன்று நினச்சிட்டு சொல்லுவாங்க, ஆனால் உங்களுக்கு உண்மையான காரணம் சரியாக புரியும். அவங்க மனசுக்குள்ளே நினச்சிட்டு வேறு விதமாக அவங்க கூட சொல்லும்போது கூட அவங்க மனசை உங்களால் படிக்க முடியும். அதே போல் நீங்கள் அதிக நேரம் இந்த சக்கரத்தோட தியானம் செய்யும்போது யோகியாக மாறிடுவாங்க. சுவாச பந்தம் ஏற்பட்டுட்டா உங்களால் வந்து சகஜமான வாழ்க்கை, நார்மல் லைஃபுக்கு திரும்ப முடியாது. ஒரு யோகி போல தான் நீங்கள் வாழ்ந்தாகணும். அதனால மேல் சக்கரம் என்னை கேட்டால் வந்து அநாகதத்திலிருந்தே அவங்க மேல் சக்கரம் தான் சொல்லுவாங்க. அந்த அநாகதத்திலேருந்தே நீங்கள் குறைவான நேரங்களை எடுத்து தியானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருவேளை நீங்கள் ஆன்மீக உலகத்தில் உச்சம் தொடணும், இல்லை உலக வாழ்க்கை எனக்கு வேண்டாம், குடும்ப வாழ்க்கை எனக்கு வேண்டாம், அதிகபட்சமாக எனக்கு வேண்டாம், நான் வந்து யோகியர் போல் நாம் வாழணும், நாம் அடுத்து பிறவியில்லா பெருநிலைக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் அதிக நேரம் பயிற்சி பண்ணலாம். ஆனால் உங்களுடைய உலக வாழ்க்கை பாதிக்கக்கூடாது, குடும்ப வாழ்க்கை பாதிக்கக்கூடாது அப்படின்னா நேரத்தை சுருக்கிக்கங்க. ஒரு டென் மினிட்ஸ் போதும், அதிகபட்சமாக ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போதும். நான் சொன்ன மாதிரி இந்த பயிற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த விசுத்தி சக்கரம் விழிப்படைஞ்சு அதனுடைய நன்மைகள்லாம் பூரணமாக கிடைக்கணும் அப்படின்றத நான் மகேஸ்வரன் சதாசிவன் கிட்ட வேண்டி இந்த வீடியோவை முடிக்கிறேன். நன்றி.